ஆனா இவர் வந்து அப்படி எதுவுமே செய்யாமல் அந்த ஒரு போராட்ட குணம் ஒன்று இருக்கு பாருங்க. பிரச்சனைகள் வரைக்குள்ள வந்து அதை எதிர்கொள்ற அந்த குணம் வந்து பேங்க் அக்கௌண்ட் நம்பரை காட்ட சொல்லுங்க பாப்போம், பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளவு காசு இருக்குன்னு கேளுங்க பாப்போம், அல்லது அவங்க குடும்ப பின்னணிகளை கேளுங்க பாப்போம், சொல்லவே மாட்டோம், கட்டச வரைக்கும் சொல்ல மாட்டோம். ஆனா அந்த தகுதியும் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அவர் பெரிய அளவில் வெளியில காட்டிக்கொள்ளையில இருந்தாலுமே அந்த தகுதி அவருக்கு இருக்கணும். இருந்தபடியே தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து எதிர்த்து போராடுறார். மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் அரசியலுக்கு வரப்போவதாக அறிவிச்சிருக்கிறார். உத்தியோகபூர்வமாக இன்று அறிவிச்சிருக்கிறார். எனவே நான் சுத்தி வளைச்சி சொல்ல விரும்பல, பூசி முழுகி சொல்ல விரும்பல, நேரடியாகவே சொல்றேன். அவர் அரசியலுக்கு வர வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம், மிகவும் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். தாராளமாக அரசியலுக்கு வரட்டும், கண்டிப்பாக அரசியலுக்கு அவர் வரணும். அரசியல்ல அவருக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய வேலைகள் இருக்குது. எங்களுடைய இனத்துக்கு, எங்களுடைய மக்களுக்கு செய்யறதுக்கு நிறைய பணிகள் அவருக்கு முன்னால காத்திருக்குது. நிறைய பேர் செய்ய தவறிய, நிறைய பேர் செய்ய விருப்பம் இல்லாமல் இருந்த நிறைய பணிகள் வந்து அவருக்கு முன்னால இருக்குது. எனவே அவர் அரசியலுக்கு கண்டிப்பாக வரணும்.
இன்றிலிருந்து என்னுடைய அரசியல் பிரவே பிரவேசம் இருக்கும். நான் ஒரு ஒரு நேர்மையான ஒரு ஒரு மக்களுடைய உண்மையான அரசியல்வாதியாக இருப்பேன். பெரும்பாலான மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதை மட்டும் செய்கிற ஒரு அரசியல்வாதியாக இருப்பேன். அரசியலுக்குள் நான் போவேன்.
அவருக்கு அரசியலுக்கு வரத்துக்குரிய தகுதி இருக்கான்னு சொல்லி யாராவது கேட்டீங்கன்னு சொன்னா ஒன்றல்ல ரெண்டல்ல எக்கச்சக்கமான தகுதிகள் வந்து அவருக்கு இருக்குது. அதுல வந்து பத்து முக்கியமான தகுதிகளை பற்றி இந்த காணொலியில நான் உங்களோட கலந்துரையாட போறேன். பத்து முக்கியமான தகுதிகள் அவருக்கு இருக்கு. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா மருத்துவர் அர்ச்சுனான்ற பேர் வந்து இப்போ ஒரு ரெண்டு கிழமைக்கு மூன்று கிழமைக்கு முதல் எங்களுக்கு அப்படி ஒரு பேரே தெரியாது, அப்படி ஒரு ஆள் இருக்கிறதும் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எங்களுடைய காணொலியில எல்லாம் வளமையா இருக்கிற அரசியல்வாதிகளை பற்றியும் அவர் என்ன செய்தார் இவர் என்ன செய்தார் என்று சொல்லி வளமையாக என்ன இருக்கோ அதைத்தான் நாங்கள் பேசிக்கொண்டு நாங்கள் எல்லாருமே அதை பற்றி தான் காய்ச்சி கொண்டு வந்து நாங்கள். ஆனா இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மருத்துவர் அர்ச்சுனாவை பற்றி தெரியாத ஆட்களே இல்லை. அந்த அளவுக்கு வந்து மிக குறுகின காலத்துல எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆளா மாறி இருக்கிறார் மருத்துவர் அர்ச்சுனா. அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், மிக குறுகின காலத்துல வந்து இவர் வந்து இவ்வளவு புகழ் பெற்றிருக்கிறார், இவ்வளவு பிரபலமாக இருக்கிறார். இதைத்தான் நாங்க பார்க்கிறோம். அதே நேரம் இன்னும் ஒரு பக்கமும் இருக்குது. மிக குறுகின காலத்துல இவ்வளவு துன்பங்களையும் இவ்வளவு துயரங்களையும் சந்திச்ச ஒரு மனுஷனை பார்க்கவே இயலாது. ஏன்னு சொன்னா ஒரு ரெண்டு மூன்று கிழமைக்குள்ள அந்த மனுஷனை போட்டு படாத பாடுபடுத்தி விட்டு கிடக்கு. எங்களை சுத்தி இருக்கிற ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவரை வந்து பதவியிலேருந்து இறக்கி, அவரை சாவச்சேரியிலேருந்து கலைச்சு, அவருக்கு மேல வழக்குகள் போட்டு, சமூக வலைத்தளங்களை போட்டு நிறைய அவதூறுகள் எல்லாம் செய்து, ஊடகங்கள்ல வந்து அவரை பெரிய அவதூறாக எழுதி அவர் அப்படி செய்துட்டார் இப்படி செய்துட்டார் அது இதென்று சொல்லி அவரை போட்டு படாத பாடுபடுத்தி போதா குறைக்கு பதவியை விட்டு இறக்கி இப்ப பேரதனியாக்கு போய் சொல்லி சொல்லி கிடக்கு. இத்தனைக்கும் இந்த மனுஷன் செய்த குற்றம் என்ன? இந்த ஒரு ரெண்டு மூன்று கிழமைக்குள்ள இவர் செய்த குற்றம் என்ன? இவ்வளவு போட்டு இந்த அடி அடிக்கிறீங்கள், இவ்வளவு துன்பப்படுத்துறீங்கள், இத்தனைக்கும் அவர் செய்த குற்றம் என்னன்னு சொன்னா ஒரு சில உண்மைகளை சொன்னார், ஒரு சில குறைபாடுகளை சொன்னார், மக்கள் மத்தியில வந்து சொன்னார், இந்த மாதிரி இப்படி இப்படி குறைபாடுகள் இருக்குது, இந்த மருத்துவமனையில வந்து இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இருக்கணும், எங்களுக்கு தெரியாது, மக்களுக்கு தெரியாது, சாவச்சேரியில இருக்கிற ஆட்களுக்கே தெரியாது, அந்த மருத்துவமனை சுற்றாடல்ல வசிக்கிற ஆட்களுக்கே தெரியாது அந்த மருத்துவமனைக்குள்ள வந்து இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இருக்கணும்னு சொல்லி அதை சொல்லி போட்டார், அங்க இருக்கிற குறைபாடுகளை சொல்லி போட்டார்ன்றதான இப்ப பிரச்சனை வந்து.
எனவே வந்து ஒரு மனுஷன் வாங்காத அடியெல்லாம் வாங்கி, கேட்காத கெட்ட பேரெல்லாம் கேட்டு, கேளாத விமர்சனம் எல்லாம் கேட்டு, எல்லாம் கேட்டு முடிஞ்சது. இனி அவர் அரசியலுக்கு வாரது மட்டும்தான் ஒரே ஒரு மிச்சமான விஷயம். அவர் அரசியலுக்கு வர்றதுக்கான பத்து தகுதிகள் என்னன்றதை அப்ப நான் ஒன்றொண்டா சொல்றேன். முதலாவது தகுதி வந்து, நாங்கள் இவ்வளவு நாளும் ஒரு இளைஞர்கள் அரசியலுக்கு வர மாட்டார்களா, படித்த இளைஞர்கள் அரசியலுக்கு வர மாட்டார்களா, எங்களுடைய அடுத்த தலைமுறை வந்து அரசியலுக்கு வராதான்னு சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டு வந்து நாங்கள். ஏன்னு சொன்னா இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளை பார்த்து பார்த்து எங்களுக்கு புளிச்சே போச்சு. கடந்த பதினஞ்சு வருஷமா பார்த்தீங்கன்னு சொன்னா இவையெல்லாம் அரசியல்வாதிகள், இவைக்குத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப வாக்களிக்கணும், இவையில விட்டா எங்களுக்கு வேற கதை இல்லை, அவை என்ன சொல்லினமோ அதுதான் எங்களுக்கு வேத வாக்கு, அவை நெச்ச எங்களுடைய தொகுதிக்கு வருவினம், நெச்சா சில உதவிகளை செய்வினம், சில வேளை காணாமல் போவினம், சில நேரம் வாயை துறக்காம எங்க இருக்கணும்னே தெரியாம இருக்கணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் தேசிய பரப்புல செயல்படுற அரசியல்வாதிகள்ல வந்து ஒரு சில ஆட்கள்லாம் துருத்தி கொண்டு வெளியில தெரியணும், சில சில விஷயங்களுக்கு குரல் கொடுக்கணும், சில சில போராட்டங்களை கலந்து கொள்ளணும் என்று சொல்லி ஒரு சில ஆட்கள்லாம் வெளியில இருக்கணுமே தவிர மற்ற எல்லாருமே வந்து பேருக்கு தான் இருக்கணும், பேருக்கு தான் இருக்கணும். அவை எங்க இருக்கணும் என்று சொல்லி அவைக்கே தெரியாது. தங்களுடைய பிசினஸ், தங்களுடைய வியாபாரங்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு ஒரு சில ஆட்கள் இருக்கணும். ஒரு சில ஆட்கள் வந்து பெட்டை விட்டு எழும்ப மாட்டோம் என்று சொல்லி பெட்டில் படுத்திருக்கணும். ஒரு சில ஆட்கள் வந்து கொழும்பை விட்டு வெளியில வர மாட்டோம் என்று கொழும்புக்குள்ளே இருக்கணும். பிறகு தேர்தல் நெருங்கி வரைக்குள்ள வந்து பிறகு சிரிச்ச முகத்தோட ஊருக்குள்ள வருவினம். ஊருக்குள்ள வந்து சில சில அன்பளிப்புகளை கொடுக்கறதும், சில சில உதவிகளை செய்கிறதும், சில சில நலத்திட்டங்களை வந்து நாடா வெட்டி திறந்து வைக்கிறோம் என்று சொல்லி தேர்தல் காலத்துல வந்து நாட்டியம் போடுவினம், நாடகம் போடுவினம். இப்படித்தான் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் இருக்கணும். எனவே இந்த மாதிரியான அரசியல்வாதிகளை பார்த்து பார்த்து எங்களுக்கு சலிச்சே போச்சு. இவைன்ற கெப்பாசிட்டி இவ்வளவுதான், இவையால் முடிஞ்சதே இவைதான், இவைகள்கிட்ட வந்து வேறு எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. எனவே வந்து எங்களுக்கு வந்து புது அரசியல் தலைமை ஒன்று தேவை. புது அரசியல்வாதிகள், இளைஞர்கள், நல்லா படித்தவர்கள், நல்ல அரசியல்வாதிகள் வந்து அரசியலுக்கு கண்டிப்பாக தேவை. எனவே அப்படி வந்து மக்கள் ஏங்கி கொண்டிருக்கக்குள்ளதான் இப்ப வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை வந்து அறிவிச்சிருக்கிறார். எனவே மக்களாகிய நாங்கள் இவ்வளவு காலமும் இப்படியான ஒரு ஆளுக்காகத்தான் காத்திருந்த நாங்கள் இப்ப வந்திருக்கிறார், அவரை நாங்கள் வரவேற்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மொழி ஆளுமை. மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து மூன்று மொழியும் வந்து சரளமாக பேசுவார். எனவே மூன்று மொழியிலே வந்து ஊடகங்களோட கதைக்கிறது, மக்களோட தொடர்பாடல் வைக்கிறது, எனவே விஷயங்களை எடுத்து சொல்றது, பாராளுமன்றத்தை சொல்றது, மற்ற மற்ற அரசியல் தலைவர்களுக்கு எடுத்து சொல்றது எல்லாமே வந்து அவருக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். எனவே வந்து மொழி ஆளுமை வந்து அவருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான தகுதி. அடுத்தது வந்து தமிழ் தேசிய பற்று. அவருக்கு நிறையவே தமிழ் தேசிய பற்று இருக்குது. அவருடைய குடும்ப பின்னணி, அவருடைய அப்பா என்று சொல்லி அவருக்கு நிறையவே வந்து தமிழ் தேசிய பற்று இருக்கு. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது அவருடைய அடுத்த ஒரு பிளஸ் பாயிண்ட். அடுத்த முக்கியமான தகுதி போராடும் குணம். ஒரு அரசியல்வாதிக்கு வந்து போராடுற குணம் இருக்கணும், தவறுகளை வந்து துணிச்சலோட தட்டி கேட்கிற குணம் இருக்கணும், பிரச்சனைகள் வரைக்குள்ள வந்து அதை எதிர்கொள்கிற அந்த குணம் இருக்கணும். அவ்வளோ தகுதியும் வந்து மருத்துவர் அர்ச்சுனாக்கு இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு மூணு கிழமையை பார்த்தீங்கன்னு சொன்னா அவருக்கு வராத பிரச்சனைகளே இல்லை, அவ்வளவு சோதனைகள். ஆனா அந்த மனுஷன் வந்து சோர்ந்து போகல, அந்த பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒதுங்கல, இந்த வரைக்கும் களத்துல நிற்கிறார். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட முதலாவது நெருக்கடியை வந்து ஏனைய மருத்துவர்களுடைய வேலை நிறுத்த போராட்டம். ஏனைய மருத்துவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு அணியில நின்று தாங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு இவரை பிடிச்சி தனியாக விட்டாச்சு. இப்ப வந்து சாவச்சேரி மருத்துவமனைக்கு இவர் மட்டும்தான் மருத்துவர். ஏனைய சிற்றூழியர்களை வச்சுக்கொண்டு, ஏனைய ஸ்டாஃபை வச்சுக்கொண்டு இவர் வந்து அந்த மருத்துவமனையை வந்து ரன் பண்ணணும். எத்தனை நாளைக்கு? மூன்று நாளைக்கு.
ஆனா அந்த மனுஷன் வந்து சோர்ந்து போகல. அந்த ஒரு சூழலை வந்து தைரியத்தோட எதிர்கொண்டவர். மூன்று நாளா தனி ஒரு ஆளா நின்று அங்க வந்த நோயாளிகள் எல்லாருக்குமே வந்து சிகிச்சை கொடுத்து, அதுவும் சாப்பிடவும் நேரம் இல்லாமல் சாப்பாடும் இல்லாமல் வெறும் தண்ணியும் குடிச்சு மிக்சர் பேக்கெட்டை மட்டும் சாப்பிட்டு கொண்டு மூன்று நாளா அந்த சிச்சுவேஷனை வந்து எதிர்கொள்றார், அந்த சூழ்நிலையை வந்து எதிர்கொள்றார். அங்க யாரையுமே வந்து சாக விடையில. அப்ப என்ன எதிர்பார்த்திருப்பினோம் சொன்னா, இந்த மூன்று நாளும் வந்து இவர் தனியே நின்று அங்க வர நோயாளிகளை வந்து சாக விட்டாருன்னு சொன்னா அதே ஒரு சாட்டா வச்சு இவருக்கு எதிராக பிரச்சாரங்கள் செய்து இவரை விட்டு சாவச்சேரியை விட்டு கலைக்கலாம், இவரை வந்து பதவியை விட்டு அகற்றலாம் என்று சொல்லி ஒரு சில ஆட்கள் திட்டம் போட்டிருக்கலாம். ஆனா அந்த ஒரு சூழ்நிலையை வந்து இந்த மனுஷன் வந்து நல்லா கையாண்டவர். அந்த மூன்று நாளும் வந்து யாரையுமே சாக விடாமல் மிக திறமையாக கையாண்டவர். அப்ப முதலாவது நடவடிக்கையில வந்து அவர் வெற்றி பெறார். அதை எதிர்த்தாக்களுக்கு வந்து தோல்வி அடையுது. அடுத்த கட்டமா என்ன செய்யணும்னு சொன்னா வழக்கு போடினோம், தண்ணியை கட் பண்ணினோம், கரண்டை கட் பண்ணினோம், மருந்து கொடுக்காம கட் பண்ணினோம், சாமத்துல போலீஸ் அனுப்பி கைது செய்யறதுக்கு முயற்சி செய்யணும். எத்தனையோ முயற்சிகள் எல்லாம் செய்து பார்த்து ஒரு மாதிரி கொழும்புக்கு பிடிச்சி கலக்கினோம். அப்படி கொழும்புக்கு கலைச்சு பதவியை விட்டு இறக்கி அவருக்கு எதிராக ஊடகங்களில் பிரச்சாரங்கள் எல்லாம் செய்து என்னென்னவோலாம் செய்து பார்த்து அவ்வளோத்தையும் தைரியத்தோட எதிர்கொண்டு துணிச்சலோட நிற்கிது இந்த மனுஷன். வேறு யாரா இருந்தால் இத்தனைக்கு விட்டுட்டு ஓடி இருப்பினோம், வெளிநாட்டுக்கு ஓடி இருப்பினோம், அல்லது மனம் சோர்ந்து போய் மன்னிப்பு கேட்டுட்டு பேசாம விட்டுட்டு கிடைக்கிற வேலையை பார்த்துட்டு பேசாம இருந்திருப்பினோம். ஆனா இவர் வந்து அப்படி எதுவுமே செய்யாமல் அந்த ஒரு போராட்ட குணம் ஒன்று இருக்கு பாருங்க, பிரச்சனைகள் வரைக்குள்ள வந்து அதை எதிர்கொள்ற அந்த குணம் வந்து அவர் வந்து மக்களை நம்பினார், மக்களுடைய ஆதரவிற்கு சமூக வலைத்தளங்களில் வந்து தன்னுடைய பிரச்சனைகளை வந்து வெளிப்படையாக சொன்னார், மக்கள் ஆதரிச்சினம். அந்த ஒரு தைரியத்துல வந்து இன்ற வரைக்கும் நின்று போராடி கொண்டிருக்கிறார். அந்த ஒரு போராட்ட குணம் அரசியல்வாதிக்கு மிக மிக முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு தகுதி. அடுத்தது வந்து நிர்வாக திறமை. அவர் வந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சிருக்கிறார், நல்லா நிர்வாகம் தெரிஞ்ச ஒரு ஆளாக இருக்கிறார். அதனால தான் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே அங்கே இருக்கிற குறைபாடுகள் எல்லாத்தையும் மளமளண்டு அடையாளம் கண்டு அதுக்கு எதிராக கடிதங்கள் எல்லாம் அடித்து கிட்டத்தட்ட நாற்பது கடிதங்கள் அடிச்சுன்னு சொன்னவர். அங்கே இருக்கிற குறைபாடுகள் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யறதுக்கு ஒரு குறைபாடுகளை வந்து உடனடியாக கண்டுபிடிச்சு அதை வந்து தைரியத்தோட பொதுமக்கள் மத்தியில் சொல்றதே ஒரு நிர்வாகம் தான். ஒரு சில ஆட்கள் சொல்லினோம், இவர் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அங்கே இருக்கிற மற்ற மற்ற டாக்டர்ஸ் மேரோட சேர்ந்து இயங்கிட்டு கொஞ்சம் காலம் கழிச்சிட்டு பிறகு வந்து தன்னுடைய பிரச்சனைகளை வந்து வெளியில சொல்லியிருந்தா அல்லது மருத்துவமனையில் இருந்த பிரச்சனைகளை வந்து வெளியில சொல்லியிருந்தா அதுதான் நல்ல நிர்வாக திறமை என்று சொல்லி. எது கொஞ்ச காலத்துக்கு கூட்டத்தோட கூட்டமா இருந்து கும்பலோட கும்பலா இருந்து அவையிலெல்லாம் என்ன செய்யணுமோ அதே பிழைகளை வந்து இவரும் செய்து அதே குட்டைக்க ஊர்ன மட்டையா இருந்து ஓட்டு பிறகு கொஞ்ச காலம் கழிச்சு வெளியில வரணுமா? அது வந்து சரியான நிர்வாக திறமை இல்லை, அது வந்து சரியான அணுகுமுறையே இல்லை. ஒரு இடத்துல போறார், பிழையை காண்றார், உடனடியாக வந்து வெளியில சொல்றார். பிழையை காணும் போது உடனடியாக வெளியில தைரியத்தோட சொல்றதுதான் சரியான நிர்வாக திறமையா இருக்க முடியும். கொஞ்ச காலத்துக்கு அந்த பிள்ளைகளோட சேர்ந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு பிறகு வந்து வெளியில சொன்னா அவரும் அந்த பிள்ளைகளுக்கு வந்து உடந்தை ஆகிறார். ஒரு பிள்ளையை காண பிள்ளையண்டா பிள்ளையண்டு சரி என்று நெத்தியில் அடிச்ச மாதிரி சொல்லணும், அதுதான் சரியான நிர்வாக திறமை. அதை விட்டுட்டு கொஞ்ச காலத்துக்கு சேர்ந்து இயங்கிட்டு பிறகு சொல்லணும்னு சொன்னா அது என்ன கதை? அது பிள்ளையண்டா பிள்ளைதான், பிறகு என்ன இன்றைக்கு சொன்னானா நாளை சொன்னானா பிள்ளையண்டா பிள்ளைதான், அப்படித்தான் இருக்கணும். அதுதான் சரியான நிர்வாக திறமை. எனவே அவர்கிட்ட ஒரு நல்ல நிர்வாக திறமை இருக்குது. அதனால தான் அவருக்கு பின்னால் இன்றைக்கு இவ்வளவு மக்கள் இருக்கணும், இவ்வளவு இளைஞர்கள் இருக்கணும், அதை வந்து சரியான முறையில் கையாளுறார். எனவே அவர்கிட்ட வந்து நல்ல நிர்வாக திறமை இருக்குது. இது வந்து அரசியலில் ஈடுபடுறதுக்கான அடுத்த தகுதி.
அடுத்தது வந்து வெளிப்படைத்தன்மை. ஒரு அரசியல்வாதிக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான தகுதியே இந்த வெளிப்படைத்தன்மை தான். ஏன்னு சொன்னா பொதுமக்களுக்கு சேவை செய்ய வர்ற நீங்கள் வந்து வெளிப்படையாக இருக்கணும், மக்கள்கிட்ட வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். நீங்கள் யார், உங்களுடைய பின்னணி என்ன, உங்களை சுற்றி என்ன நடக்குது, நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் வந்து மக்களுக்கு வந்து வெளிப்படையாக சொல்லணும். மக்களோட வந்து மனம் விட்டு வெளிப்படையாக கதைக்கணும். மருத்துவர் அர்ச்சுனாவை பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த மூன்று கிழமையில அவரை பற்றி தெரியாத விஷயமே இல்லை. அவர் தன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டை காட்டினதிலிருந்து, தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி சொன்னதிலிருந்து, தன்னுடைய முதல் மனைவியை பற்றி சொன்னதிலிருந்து எல்லாம் சொல்லிப்பட்டார். ஊடகங்களும் வந்து எல்லாத்தையும் துளைச்சு துளைச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டு எல்லா விஷயங்களையும் வந்து வெளியில் எடுத்துட்டோம். அந்த அளவுக்கு வந்து வெளிப்படையாக இருக்கிறார் மருத்துவர் அர்ச்சுனா. எங்க இப்ப இருக்கிற மற்ற அரசியல்வாதிகள்கிட்ட கேளுங்க பாப்போம், இந்த மாதிரி விஷயங்களை கேளுங்க பாப்போம், பேங்க் அக்கௌண்ட் நம்பரை காட்ட சொல்லுங்க பாப்போம், பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளவு காசு இருக்குன்னு கேளுங்க பாப்போம், அல்லது அவங்க குடும்ப பின்னணிகளை கேளுங்க பாப்போம். சொல்லவே மாட்டோம், கட்டச வரைக்கும் சொல்ல மாட்டோம். ஒரு அரசியல்வாதியை பிடிச்சி உங்களுக்கு எங்கெங்க பிசினஸ் இருக்கு, நீங்க யாரோட சேர்ந்து பிசினஸ் செய்றீங்கன்னு கேளுங்க பாப்போம், கட்டச வரைக்கும் சொல்லவே மாட்டார், கட்டச வரைக்கும் சொல்லவே மாட்டார். வெளிப்படை தன்மைன்றது கிடையவே கிடையாது. அவையில சுத்தி எப்பவுமே ஒரு மர்மம் தான் நீடிக்கும். நாங்களா கேள்விப்படுவோம். இப்ப கூட ஒரு சில அரசியல்வாதிகள் கொழும்புல போயிட்டு மதுபான சாலைகள் அமைக்கிறதுக்கு வந்து அனுமதி பத்திரத்தை வாங்கி வச்சிருக்கணுமா என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம். எங்க வந்து ஒப்புக்கொள்ள சொல்லுங்க பாப்போம், மீடியாக்களை வந்து கேட்க சொல்லுங்க பாப்போம், சொல்லவே மாட்டேனோம், கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேனோம். எனவே வந்து எங்களுக்கு தேவை வெளிப்படையான ஒரு ஆள். இந்த மனுஷன் வந்து மருத்துவர் அர்ச்சுனா வந்து எல்லாத்தையும் வந்து வெளிப்படையாக சொல்றார். நேற்றிரவு கூட அவர் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஆல்கோஹால் குடிச்சதை கூட வெளிப்படையாக ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிறார். அதெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு வெளிப்படையாக இருக்கார். கேட்டால் சொல்றார், நான் வந்து சாதாரண மனுஷன்டாப்பா, நான் இப்படித்தான் இருப்பேன், மக்களோட மக்களாக இருக்கிறேன்னு சொல்லி. எனவே ஆல்கோஹால் குடிச்சதை வந்து நான் அப்ரிசியேட் பண்ணல, ஆனா அதுலேயும் ஒரு வெளிப்படைத்தன்மையோடு அவர் நடந்து கொண்டார் என்றுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். எனவே வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறது ஒரு அரசியல்வாதிக்கு மிக மிக முக்கியமானது. அந்த ஒரு தகுதி மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு இருக்கு. அடுத்தது வந்து இளைஞர்களையும் இளைய தலைமுறையையும் வந்து கவரும் தன்மை. இது மிக மிக முக்கியமானது. என்று சொன்னால் எங்களுடைய அரசியல் வந்து எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு தேவை. நாங்கள் வந்து அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள் வந்து அடுத்த தலைமுறையோட வந்து கனெக்ட் ஆகணும், அதாவது வந்து அவர்களோட தொடர்பை ஏற்படுத்தணும். அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில வந்து இடைவெளி இருக்கக்கூடாது. ஆனால் இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் அவைக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் இடைவெளி இருக்கும். அவை என்ன நினைக்கணும்னு எங்களுக்கு தெரியாது, அவை என்ன சிந்திக்கணும்னு எங்களுக்கு தெரியாது, என்ன நோக்கத்தில் போகணும்னு எங்களுக்கு தெரியாது, எங்களுடைய உணர்வுகளை வந்து பிரதிபலிக்கணுமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அவை ஒரு பக்கம், நாங்கள் ஒரு பக்கம். நாங்கள் வந்து விட்டா வெளிநாட்டுக்கு விடுவோம் என்று, அதாவது தாயத்தில் இருக்கிற இளைஞர்கள் வந்து எப்போ வெளிநாட்டுக்கு போகலாம், எப்போ கனடாக்கு போகலாம், எப்போ இங்கிலாந்துக்கு போகலாம், இதுதான் சிந்தனையா இருக்கே தவிர ஒரு அரசியல்வாதிக்கு பின்னால போகலாம், இந்த அரசியல்வாதி சொன்னதை கேட்டு நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன், இம்ப்ரெஸ் ஆகிறேன்னு சொன்னா அந்த அதாவது வந்து அதில் ஈர்க்கப்பட்டுட்டேன், எனவே அவருக்கு பின்னால நான் போகிறேன், அவர் நடந்த பாதையில நானும் நடக்க போறேன்னு சொல்லி இங்கே யாருமே சிந்திக்கிற மாதிரி தெரியல. அந்த அளவுக்கு வந்து இளைஞர்களை கட்டி போடக்கூடிய ஒரு அரசியல்வாதி இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை. எனவே மருத்துவர் அர்ஜுனாக்கு வந்து அந்த தகுதி இருக்கு. அவர் ஒன்று சொன்னா இங்க இளைஞர்கள் கேட்கறதுக்கு நிறைய இளைஞர்கள் இருக்கணும், அவர் ஒன்று சொன்னா அதை செய்யறதுக்கு நிறைய பேர் இங்க தயாராக இருக்கணும். எனவே அந்த தகுதி வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு இருக்கு.
அடுத்தது வந்து புலம்பெயர் தமிழ் மக்களோட இருக்கக்கூடிய உறவு. என்னதான் ஒரு அரசியல்வாதி தாயகத்திலிருந்து அரசியல் செய்தாலும் அவர் வந்து புலம்பெயர் தமிழ் மக்களோட வந்து நல்ல உறவில் இருக்கிறது மிக மிக முக்கியமானது. ஏன்னு சொன்னா தாயக அரசியலையும் புலம்பெயர் மக்களையும் வந்து பிரிக்கவே முடியாது. அது உங்களை எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி ஆழமாக விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில ஆட்களை தவிர ஒரு சில ஆட்களை தவிர மிச்ச எல்லாருக்கும் வந்து புலம்பெயர் தமிழ் மக்களோட எந்த விதமான தொடர்பும் இல்லை. அவையில் இங்க வந்தா நாங்கள் கேள்விகள் கேட்போம், எல்லா கேள்விகளையும் கேட்போம், வெளிப்படையாக கேட்போம், நெத்தியில் அடிச்ச மாதிரி கேட்போம். எதையுமே மூடி மறைக்கிறதோ அல்லது பயந்து நடுங்கிறதோ அல்லது இந்த குனிஞ்சு வளையிறதோ இந்த சேட்டையே கிடையாது. புலம்பெயர் மக்கள் வந்து கேள்வி மேல கேள்வி கேட்போம். எனவே அந்த கேள்விகளுக்கு பயத்துல தான் இங்க வெளிநாட்டுக்கு நிறைய தமிழ் அரசியல் தலைவர்கள் வாரையில, இங்கே பக்கமே வாரையில. அப்படியே வெளிநாட்டுக்கு வந்தாலும் முகத்துல ஒரு மாஸ்கை போடணும், எங்கேயாவது தெரியாத தேசத்துக்குள்ளால ஓடி ஒளிச்சிருவினம். இங்க தமிழ் மக்கள் மத்தியில வந்து வர்றதே இல்லை. ஒரு சில ஆட்கள் மட்டும்தான் வந்து வந்து போயினோம். எனவே புலம்பெயர் தமிழ் மக்களுக்கும் உங்களுக்கும் வந்து நிறைய இடைவெளி இருக்கும்போது உங்களால் வந்து சரியான அரசியலை கொண்டு போக முடியாது. எங்களுடைய மக்களுக்கான சரியான அரசியலை கொண்டு போகவே முடியாது. ஆனால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. அவர் இப்பயே வந்து புலம்பெயர் மக்களோட வந்து நல்ல தொடர்புலான் இருக்கிறார். இனியும் வந்து இங்கே வந்து நேரடியாக மக்களை சந்திக்கிறது, மக்கள்கிட்ட வந்து விஷயங்களை விளங்கப்படுத்துறது, அவர் ஒன்றுமே விளங்கப்படுத்தவே தேவையில்லை. இங்கே இருக்கிற எல்லாருக்குமே எல்லாமே தெரியும், எல்லாமே வெளிப்படையாக தெரியும். எனவே வந்து அவர் இங்கே ஒரு கூட்டம் போட்டு விளங்கப்படுத்தணும்னு சொல்லி எந்த விதமான அவசியமும் இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு வெளிப்படையாக இருக்கிறார், அந்த அளவுக்கு புலம்பெயர் மக்களோட வந்து நல்ல இணக்கமாக இருக்கிறார். இது வந்து தாயகத்தில் அரசியலில் ஈடுபட வேண்டிய ஒரு அரசியல்வாதிக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான தகுதி. அடுத்தது வந்து பாருங்கோ, நான் ஆழமா விளங்கப்படுத்த தேவைன்னு நினைக்கிறேன். தொடர்பாடல், நல்ல தொடர்பாடல் குணம் வந்து அவருக்கு இருக்குது. நல்லாவே வந்து மக்களோட வந்து அந்த கம்யூனிகேட் பண்ற அந்த குணம் வந்து அந்த தகுதி வந்து அவருக்கு இருக்குது. அதை விட மிக முக்கியமானது வந்து லஞ்ச ஊழலுக்கு எதிரான சிந்தனை. இப்ப இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளையும் லஞ்சத்தையும் வந்து பிரிக்கவே முடியாது. எனக்கும் லஞ்ச ஊழலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி எந்த ஒரு அரசியல்வாதியும் வந்து சொல்ல முடியாது, வெளிப்படையாக சொல்லவே மாட்டினோம். ஏன்னு சொன்னா எல்லாருக்கும் பின்னாலேயும் இந்த லஞ்ச ஊழல் பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னு சொன்னா இப்ப இருக்கிற ஆட்கள கைகள் வந்து கரை படிந்த கைகள், அதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. எனவே அந்த வகையில வந்து லஞ்ச ஊழலுக்கு எதிரான சிந்தனை வந்து டாக்டர் அர்ஜுனாக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகுதி. இந்த மாதிரி பத்துக்கும் மேற்பட்ட தகுதிகள், நிறையவே தகுதிகள் இருக்குது அவர் அரசியலில் ஈடுபடுறதுக்கு. அதே நேரம் இன்னும் ஒரு சில தகுதிகளை வந்து அவர் வளர்த்து கொள்ளணும். அதுதான் இந்த சூதுவாது வஞ்சகம். சூதுவாது வஞ்சகம் என்று சொன்னால் பொதுமக்களுக்கு எதிராக பயன்படுத்துறதுக்கு இல்லை, இப்ப இருக்கிற சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பயன்படுத்துறதுக்கு. ஏன்னு சொன்னா எப்போ உங்களை இழுத்து விழுத்தலாம், எப்போ உங்களை பிடிச்சி படுகுழிக்க தள்ளலாம், எப்போ உங்களை பிடிச்சி கால வாரலாம் என்று சொல்லி காத்து கொண்டே இருப்பினம். ஏன்னு சொன்னா உங்களை சுத்தி இருக்கிறாக்கள் வந்து ஒன்றும் பெரிய உத்தமர்கள் எல்லாம் கிடையாது, எல்லாமே வந்து வல்லூர்களும் நரிகளும் எப்போ உங்களை பிடிச்சி விழுங்கலாம் என்று தான் இருப்பினம். எனவே வந்து இந்த ஒரு கூட்டத்தை வந்து எதிர்த்து நீங்க மேலே வரணும்னு சொன்னா அதுக்குரிய சூதுவாது வஞ்சகம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனா அந்த தகுதியும் வந்து டாக்டர் அர்ஜுனா அவர்களுக்கு இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அவர் பெரிய அளவில் வெளியில காட்டிக்கொள்ளையில, இருந்தாலுமே அந்த தகுதி அவருக்கு இருக்கணும். இருந்தபடியே தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து எதிர்த்து போராடுறார். எனவே அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த அரசியலில் வந்து நின்று நிலைக்க முடியும். ஏன்னு சொன்னால் இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளை வந்து அப்பதான் சமாளிக்க முடியும். எனவே எங்களுக்கு ஒரு நல்ல அரசியல் தலைவர் கிடைச்சிருக்காருன்னு தான் நான் பார்க்கிறேன். இவர் வந்து இந்த பாதையில வந்து சரியான முறையில் பயணிக்கணும், சரியான முறையில் அடிகளை வந்து எடுத்து வைக்கணும். அது எங்களுடைய மக்களுக்கு நல்ல, எங்களுடைய மக்களுக்கு வந்து நிறைய சேவைகள் செய்ய வேண்டியிருக்குது. அவர்களுக்கு நிறைய காயங்கள் இருக்குது, அதெல்லாத்தையும் ஆற்றுப்படுத்தணும். அவர்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது, அதெல்லாம் பூர்த்தி செய்யணும். அவர்களுடைய குரலை வந்து ஓங்கி ஒலிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆள் தேவை. அதுக்கு தகுதியுள்ள ஒரு ஆள் வந்து இப்போ வந்திருக்கிற மாதிரி தெரியுது. எனவே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இதே பாதையில் இப்படியே தொடர்ந்து பயணிக்கணும். எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், எங்களுடைய ஆலோசனைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், எங்களுடைய வேண்டுகோள்களும் உங்களுக்கு நிறையவே இருக்கும். எனவே எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு ஒரு சரியான பாதையில் நீங்கள் பயணிச்சிங்கன்னு சொன்னால் தமிழ் மக்கள் தேடிக்கொண்டிருந்த அந்த ஒரு வெளிச்சம் வந்து எங்களுக்கு கிடைச்ச மாதிரியே நாங்கள் உணர்ந்து கொள்வோம். எனவே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போறார், எப்படியான பயணங்களை மேற்கொள்ள போறார் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இது ஒரு ஆரம்ப கட்டம் மட்டும்தான். எங்களுடைய ஆதரவு இப்போ இருக்குது, எங்களுடைய வாழ்த்துக்களும் அவருக்கு இருக்குது. எனவே தொடர்ந்து பார்ப்போம் அடுத்தடுத்த கட்டம் எப்படி போகுது என்று சொல்லி.